பத்திரிகையாளர் பீர் முகமது இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் தகவல்களை கருத்துக்களையும் கேட்டு பெறலாம். வணக்கம் திரு பீர் முகமது. இப்போ பாமக அன்புமணி இடையும் ராமதாஸ் இடையேயும் பல்வேறு பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் நிலவக்கூடிய நிலையில பல்வேறு சமாதான முன்னெடுப்புகளும் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இந்த நிலையில மாறி மாறி குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டே வருது. இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே இல்லையா?
வணக்கம். அந்த இவருடைய பாமக நிறுவனருடைய செய்தியை பார்க்கும்போது இந்த பிரச்சனை இன்னமும் ஒரு சமாதானமான முடிவுக்கு வரவில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இதில் அதிகார போட்டி என்பது தந்தைக்கும் மகனுக்குமான அதிகார போட்டியாக இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறது. தந்தை ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு இடப்பங்கீட்டில் ஒரு பெரிய பங்களிப்பை தமிழ்நாடு அரசியலில் மேற்கொண்ட காரணத்தினால் இந்த ஒரு அரசியல் இடத்தை அவர் பெற்றார். இந்த அரசியல் இடத்தை மேலும் அதை வளர்த்தெடுப்பதற்கும் அதை உறுதிப்படுத்துவதற்கும் அவர் விளைகிறார். தனது அரசியல் நிறுவனத்துக்கு ஒரு இடம் இருக்க வேண்டும், ஒரு முக்கியமான இடம் இருக்க வேண்டும். 2026 என்பது ஒரு தேர்தல் வருடமாக தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் இந்த கட்சிக்கு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு அரசியலில் ஒரு முக்கியத்துவம் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதற்கு தனது மகனுடைய தலைமை என்பது பொருத்தமாக இருக்குமா என்கிற ஐயப்பாடுகளை அவர் தொடர்ந்து எழுப்பி வருகிறார். அதை தான் நாம் இப்போது பார்க்க முடிகிறது. அவர் மகன் முழுமையாக இந்த கட்சியை கட்டுப்பாட்டில் எடுக்கும் பட்சத்தில் கட்சியுடைய செல்வாக்கு குறைந்து விடுமோ என்கிற அச்சத்தை நிறுவனருடைய அறிக்கைகளில் நாம் தொடர்ந்து பார்க்க முடிகிறது.
திரு பீர் முகமது, ராமதாஸ் பேசும்போதே சொன்னாரு, தன்னுடைய காலத்திற்கு அப்புறம் பாமகவுடைய எதிர்காலம் கட்சியின் தலைவரான அன்புமணிக்கு தானே செல்ல போகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கூடவே அன்புமணிக்கு சபை நாகரிகம், மேடை நாகரிகம் இல்லை, அவர் வந்து ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி போல நடந்துக்கிறது இல்லை, சிறிதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பகிரங்கமாக குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய நிலையில இது பாமக தொண்டர்களுக்கு, மூத்த நிர்வாகிகளுக்கு ஒரு அதிருப்தியோ ஒரு சோர்வோ ஏற்படுத்தாதா?
நிச்சயமா இது ஒரு தலைமையுடைய அந்த தலைமை பற்றிய தெளிவின்மை என்பது நிச்சயமாக அதனுடைய கட்சியை பலவீனப்படுத்தக்கூடிய காரியமாக இருக்கும். ஒரு பக்கத்தில் இதனால் தேர்தலுக்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு கூடுதலான மீடியா ஸ்பேஸ் அல்லது கவன ஈர்ப்பு என்பது கிடைத்தாலும் கூட அது ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு இடம் கிடைக்கிறதா இருக்கு, ஊடக இடம் கிடைப்பதான ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் அதை தாண்டி இது தொண்டர்கள் மத்தியில் என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அவர்கள் நமது தலைமை வலிமையாக இல்லை என்று அவர்கள் எண்ணுவதற்கான இடம் இங்கு உருவாகி விடுகிறது. அது அவர்களுடைய பார்கெனிங் பவர், ஈவன் பொலிட்டிக்கலாக bargaining power ahead of the assembly elections, இந்த வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பேர வலிமையும் கூட அது பாதிக்கக்கூடிய ஆபத்து இங்கே உருவாகி இருக்கிறது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த அன்புமணி அவர்கள் தனது தந்தைக்கு ஒரு பெரிய இடம் இருக்கிறது, அவர் ஒரு பெரிய அளவுக்கு தனக்கான இடத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார் என்பதை அவர் மதிக்கவில்லை என்பதான ஒரு அவருடைய இமேஜும் பாதிக்கப்படுகிறது இந்த பிரச்சனையினால். இந்த பிரச்சனையினால் அவர் சின்ன வயதில் ஒன்றிய அமைச்சர் ஆகியிருக்கலாம், ஆனால் அந்த அமைச்சர் ஆனது என்பது இந்த கட்சியுடைய பலத்தில் தான் அவர் அமைச்சராயிருக்கு. அந்த கட்சி தொடர்ந்து வலிமையாக இருந்தால் மட்டுமே அவருக்கு ஒரு எதிர்காலம் இருக்கிறது என்பதை அன்புமணி அவர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். செயல்பட்டால் மட்டுமே அவருடைய அரசியல் எதிர்காலம் என்பது உறுதிப்படுத்தப்படும் என்பதையும் நாம் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. குறிப்பாக இது ஒரு சமூக கட்டமைப்போடு உருவான ஒரு கட்சி, சமூக நீதி என்கிற ஒரு தளத்திலிருந்து உருவான ஒரு கட்சி. அது காலப்போக்கில் அதிலிருந்து அந்த பாதையிலிருந்து விலகிவிடுமோ என்கிற அச்சம், குறிப்பாக அன்புமணி அவர்களுடைய தலைமையில் அவருக்கு அந்த அந்த வரலாற்றோடு ஒன்றி அவர் பயணிக்கவில்லையோ என்கிற ஐயங்களை அவர் கட்சியுடைய நிறுவனரை எழுப்பும் போது அவர் பற்றிய ஒரு பொது பிம்பமும் அடிவாங்கக்கூடிய ஒரு பேராபத்து இருக்கிறது. இது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பேர வலிமையும் குறைக்கக்கூடிய ஆபத்து இருக்கிறது. தொண்டர்களுடைய ஒரு உணர்விலும் பெரிய தாக்கத்தை செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆக மொத்தத்தில் பார்த்தால் அது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய எதிர்காலத்துக்கு, ஏன் அன்புமணி ராமதாசின் எதிர்காலத்துக்கு கூட இது ஒரு நல்ல அறிகுறி அல்ல என்பதை உணர்ந்து அவர்கள் இதில் ஒரு சமாதான முன்னெடுப்புகளை நோக்கி நகர வேண்டும். தலைமைத்துவத்தை ஒன்றுபட்ட தலைமைத்துவமாக மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்கிற ஒரு அவசியம் இன்றைக்கு ஒரு காலத்தின் கட்டாயம் எழுந்திருக்கிறது என்று பார்க்க வேண்டியிருக்கிறது.
நிச்சயமாக தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு மிக்க நன்றி திரு பீர் முகமது.